அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. நாம் வந்து இன்றைக்கி இந்த ஈதுல் அல்காவோட ஒரு மினி விலாக் பார்க்கலாமா? தூங்குறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் எழுப்பி ஆகணும். எழுப்பிட்டு தான் பார்க்கணும். யார் யார் வீட்டிலலாம் மருதாணி இது மாதிரி பெட்டில் கிடந்தா உங்கள் அம்மாலாம் திட்டுவாங்க சொல்லுங்கள். அதெல்லாம் நம்ம வந்து காலையிலே ஃபஜரை தொழுதுட்டு ஒரு பக்கம் சேமியா கஞ்சி, எங்கள் ஊர் சைடு ஸ்வீட்டுக்கு சேமியா கஞ்சி ஜவ்வரிசி போட்டது, அது இன்னும் ஃபினிஷிங் ஆகலை. அதே மாதிரி இந்த சைடு வந்து நான் கொஞ்சம் கடல் பாசிக்கு கடல் பாசிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து கலர் சேர்க்கணும். உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட முடியல. நம்மளோட வடை மாவு வடை மாவு இவ்வளோ திக்காக தான் அரைக்கணும். இதுக்கு தான் நம்ம முந்திரியும் திராட்சையும் பத்திரமா இருக்குது. அழகாக கோல்டன் ப்ரௌன் கலர் அப்படியே அவ்வளோதான். இதில் இன்னும் நம்ம வந்து காய்ச்சி ஆற வச்சு தான் பாலை ஊற்றினா சேமியா கஞ்சி ரெடி. ஆ எப்படி பார்த்தீங்களா? இது அப்படியே ஆறினோடனே ரொம்ப அப்படியே திக்காயிரும். உங்களுக்கு காட்டுறேன். இதோட நம்மளோட ஒரு கலர் ரெடி ஆயிடுச்சு. அவசர அவசரமாக தொழுகைக்கு கிளம்பியாச்சு. சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு ஏன்னா டைம் ஆயிடுச்சு, ஆறரைக்கெலாம் தொழுகை. எல்லோரும் தொழுகைக்கு முசாலா எடுத்துகிட்டு போவாங்க. நான் கையில் பாக்ஸ் வடை மாவு எங்கள் சின்னம்மாவுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். அதை அங்கேயே அப்படியே ஓரமாக வச்சுட்டு அப்படியே தொழுதுட்டு அடுத்தடுத்த விஷயங்களை வந்து நம்ம பார்க்கலாம். திடல் தொழுகை ஆரம்பமாயிருச்சு. எல்லோரும் வந்து ரொம்ப வேகமாக பரபரப்பாக போயிட்டுருக்காங்க. நம்மளால் வீடியோஸ் எல்லாம் எடுக்க முடியல. ஏன்னா அப்படிதான் வந்தாச்சு வீட்டுக்கு, தொழுதாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாருக்கும் ஈதுல் அல்ஹா சொல்லிவிட்டு நம்ம வடையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மாவெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறமா கடல் பாசி ரெண்டு மூணு கலரில் பண்ணியிருந்தேன். ஒரு ஆரஞ்சு கலர், ஒரு ரோஸ் கலர், அப்புறமா ஒரு எல்லோ கலர்ன்ட்டு எல்லாம் மிக்சிங்கில். இவ்வளோதான் நம்மளோட மெனு. வடை, சேமியா பாயசம், இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னின்னு சொல்லி கடல் பாசி இவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ் நம்மளோட காலை உணவு ரொம்ப அவசரமாக முடிஞ்சிச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சோன்னே நம்மளுக்கு குர்பான் கறியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
வந்து மதிய சாப்பாடு ரெடி பண்ணோம்.
முத முதல்ல அப்துல்லோட ஃப்ரெண்டு தான் வந்து ஒரு பையன் கொடுத்தாரு.
அதுக்கப்புறமா நம்ம தம்பியோட ஃப்ரெண்டு வேறு வந்து குர்பானி கொடுத்தாரு.
அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கறியெல்லாம் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சமைக்க ரெடி ஆயாச்சு.
அடுத்தடுத்த சாப்பாடு வேலையெல்லாம் அப்படியே
இன்றைக்கி நான் வந்து மட்டன் பிரியாணிலாம் எதுவுமே பண்ணல. நெய் சோறு தான், தால்ச்சா சோறு, நெய் சோறு, புலாவு சோறும்பாங்கல்ல அந்த சாப்பாடு. அப்புறமா சூப்பரான என்ன சொல்கிறது, சூப்பரான மட்டன் குழம்பு, மட்டன் குழம்பு, அப்புறம் ஒரு தால்ச்சா, அப்புறம் அப்படியே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லிட்டு இது மாதிரி நம்மளோட மெனு வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு. சாப்பாடு இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கலன்னு சொல்லி சொன்னாலும் நம்ம வந்து ரொம்ப வேலை சீரியஸாக பார்த்துட்டு இருந்ததுனால சரியாக வந்து எடுக்க முடிய மாட்டேன். டைம் ஆயிடுச்சு. ரெண்டு மூணு வீட்டுக்கு போய் சாப்பாடு கொடுக்கணும். இது வந்து சூப்பராக மட்டன் கிரேவி, நல்லா மட்டன் பயங்கரமாக வந்துருந்துச்சு. மாஷா அல்லான்னு இருந்துச்சு. மாஷா அல்லா அப்படின்னு நம்ம பையன் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதெல்லாம் வந்து நம்ம எடுக்கல. அவ்வளோ அழகாக கையில் நம்ம கறி இப்படி புட்டோன்னே புடுற மாதிரி நல்லா சூப்பராக இருந்துருந்துச்சு. அவ்வளோதான், நம்மளோட மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பராக மாங்காய், நிறைய மாங்காய் போட்ட ஒரு சூப்பரான தால்ச்சா. மாஷா அல்லா, தால்ச்சா கலர் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இது வந்து மட்டன் தால்ச்சா தான். இதோட ரெசிபி யாருக்காவது வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நிறைய பேர் வந்து தால்ச்சாவோட ரெசிபி முன்னாடி நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ண புதுசில் கேட்டிருந்தீங்க, அதுக்கப்புறம் கேட்கல. இப்போ நீங்கள் போட்டிங்கன்னா நிறையா போடலாம். அப்புறம் என்ன, பசங்கள்லாம் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க, மணி மூணு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்தோன்னே நிஜமாவே அல்ஹம்துலில்லாஹ் சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. பையங்களாம் வந்து விரும்பி விரும்பி ரசித்து சாப்பிட்டானுங்க. கறிலாம் வந்து நல்லா வந்துருந்துச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து சரியாக போட்டு செஞ்சுருந்தோம். எப்படி சொல்கிறது, அந்த நல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த நல்லி வந்து நம்ம அப்துலுக்கு வந்துருந்துச்சு. நல்லி எலும்பு. ஸோ நல்லி எலும்பு எப்பவுமே சும்மா உறிஞ்சு பார்ப்போம்னு சொல்லி உறிஞ்சு பார்ப்பாங்க. அதில் ஒன்றுமே வராது, அவ்வளோ சீக்கிரமாக வராது. அந்த நல்லி எலும்பு வந்து நம்ம தட்டி உடச்சி அப்படி சாப்பிட்டாதான் வரும். ஆனால் வந்து இந்த வாட்டி வந்து நம்மளோட அப்துல் வந்து இந்த நல்லி எலும்பு எப்படி சாப்பிட்டு கட்டுறாருன்னு பாருங்களேன். அதில் உள்ள இறைச்செல்லாம் போயிருந்துச்சு. அந்த நல்லியை வந்து இப்படி இப்படி உறிஞ்சா பாருங்க, நீங்களே பாருங்க. மாஷா அல்லாஹ், இன்னும் வீட்டுக்கு நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப அப்படியே கெஞ்ச ஆரம்பிச்சுட்டேன், இடம் எனக்கு வேணும், தம்பிக்கு கொஞ்சம் குடுறான்ட்டு. அப்புறம் அவர் தம்பிக்கு கொஞ்சம் கொடுத்தான். அப்புறம் அவனுமே அவனும் சாப்பிட்டுட்டு அவங்க அவனுமே சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்து நம்ம கெஸ்ட்டு, நம்மளோட ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ், பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க அப்படி சொல்லி சாப்பாடு கொடுத்துட்டு நம்மளோட சாப்பாடு வேலையை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன, சாப்பாடு வேலையை முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இந்த வீடு கிடக்கிற நிலைமையை காட்டுறேன் பாருங்க. இந்த வீடு இப்படிதான் கிடந்துச்சு. காலையில இருந்து நம்ம காலை டிஃபன் பண்ணது, மதியம் சாப்பாடு செஞ்சதுன்னு சொல்லி இந்த வீட்டோட நிலைமை இப்படி இருந்துச்சு. கிச்சனு, ஹாலு, ரூமுன்னு சொல்லிட்டு இது உங்களுக்கு நான் ஒரு ஷார்ட்ஸாகவே போட்டிருப்பேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோவோட இதுதான் கிளிப்பிங் தான். காலையில இந்த இடமா ரொம்ப அழகா இருந்துச்சு. எப்பவுமே அழகாக தான் இருக்கும், ஆனால் இன்னைக்கு ரொம்ப மோசமாயிடுச்சு. இந்த மாதிரி தான் நம்மளோட பக்ரீத் வந்து இந்த மதியத்தோட இப்படி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணிட்டு இதெல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம ஒரு குட்டி தூக்கத்தை போட்டாதான் இந்த பொழுது நம்மளுக்கு பக்ரீத்து முடியும். நீங்களாம் உங்க வீட்டில் எப்படி இந்த பக்ரீத்தோட பொழுதுகள்லாம் போச்சு, என்னென்ன மெனுலாம் செஞ்சீங்க, என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வீடியோல கமெண்ட் பண்ணுங்க. நீங்களாம் மறக்காம மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.